Jai Sri Ramakrishna. சுவாமி விவேகானந்தரின் வீரமொழிகள். ராமநாதபுரத்தில் சுவாமிஜி கூறினார், ஸ்ரீராமன் பரமாத்மா, சீதை ஜீவாத்மா. ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண்ணின் உடலே இலங்கை. உடம்பில் கட்டுண்ட, அதாவது இலங்கை தீவில் சிறைப்பட்ட ஜீவாத்மா ஸ்ரீராமருடன் பரமாத்மாவுடன் இணையவே எப்போதும் விரும்புகிறது. ஆனால் அசுரர்கள் இதை அனுமதிப்பதில்லை. அசுரர்கள் சில குணங்களின் வடிவங்கள். விபீஷணன் சத்துவ குணம், ராவணன் ரஜோகுணம், கும்பகர்ணன் தமோகுணம். சத்வகுணம் என்றால் நன்மை, காமமும் ஆசைகளுமே ரஜோகுணம். தமோகுணம் என்பது இருள், மயக்கம், சோம்பல், பொறாமை மற்றும் இவை போன்றவை. இந்த மூன்று குணங்களும் இலங்கையில் இருக்கும் சீதையை உடலில் கட்டுண்ட ஜீவாத்மாவை ராமனுடன் பரமாத்மாவுடன் சேர விடுவதில்லை. சிறைப்பட்ட சீதை தன் இறைவனோடு இணைய விரும்பும்போது அனுமன் குரு வந்து சேர்ந்து இறைவனின் மோதிரத்தை அவளுக்கு காண்பிக்கிறான். இதுவே எல்லா மனமயக்கங்களையும் அளிக்கின்ற பிரம்ம ஞானம், உயரிய அறிவு. இவ்வாறு சீதைக்கு ஸ்ரீராமனுடன் ஒன்றிவிட, அதாவது ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஐக்கியமாக வழி தெளிவாகிறது. சுவாமி விவேகானந்தர். Jai Sri Ramakrishna.